அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாதம் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு உற்சவ விழா அன்னதான நிகழ்ச்சியினை எம்எல்ஏ மேயர் துவங்கி வைத்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் மாநகராட்சிக்குட்பட்ட நான்காவது வார்டு பகுதியில் பெங்களூர் ஓசூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள மாருதி நகரில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தின் முப்பத்தி மூன்றாவது ஆண்டு ஆடி மாதம் கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் காப்பு கட்டும் நிகழ்ச்சியுடன் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து பத்து நாட்கள் அம்மனுக்கு சிறப்பு அலங்கார அபிஷேக பூஜைகள் தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற்று வந்தது. இறுதி நாளான சனிக்கிழமை இன்று ஓசூர் சட்டமன்ற உறுப்பினருமான மேற்கு மாவட்ட கழக செயலாளருமான மரியாதைக்குரிய ஒய் ஒய் பிரகாஷ் மற்றும் ஓசூர் மாநகர கழக செயலாளருமான மரியாதைக்குரிய மாநகர மேயர் எஸ் ஏ சத்யா மற்றும் மாநகர துணை மேயரும் மேற்கு பகுதி கழக செயலாளருமான மரியாதைக்குரிய ஆனந்தையா ஆகியோர் முன்னதாக அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மனை வணங்கி வழிபட்டனர். அப்போது ஆலய நிர்வாகிகள் வந்தவர்களுக்கு அம்மன் சன்னதியில் பூஜை செய்து பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டனர். பின்னர் அன்னதான நிகழ்ச்சியினை எம்எல்ஏ மேயர் துணை மேயர் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் வெங்கடேஷ், பாபு, ராஜ், ராமநாதன், செல்வம், வேலு மற்றும் ஆலய கமிட்டி நிர்வாகிகள் மணி, குமார், ராமமூர்த்தி, சுந்தரமூர்த்தி, கார்த்திக், முருகன் மற்றும் இந்த அன்னதான ஏற்பாட்டினை அன்னதான கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் விழா கமிட்டி உறுப்பினர்கள் சீமராஜா, சமூக ஆர்வலர் சென்னப்பன், துரைசாமி, கே ஜி சிவா, சுரேஷ், ராஜமாணிக்கம், விஜயகுமார், முருகன், சாய் வீரராஜ், பூசன்குமார், ஸ்ரீதர், கண்ணன், கிருஷ்ணன், ரகு, நாராயணன், அருள் கோபாலப்பா, சண்முகம், சுரேஷ், காந்தராஜ், அன்பழகன், விஜயகுமார், நஞ்சப்பன், இளநீர் சேகர், சிவகுமார், மது, காயத்ரி, K K Sami, Shanthi Vinayagam, Munirathinam, Selva tailors, Sridhar, Kumarasamy, Karuppaiya Pandi, Pathavachalam, Madan, Divyakumar, Yuvaraj, Dayanidhi, Govindaraj, Maniharan, Jayaprakash, Mullaisekar, Velu, Gautham, Sakthikumar, printer Hariharan, Jayaprakash, Velu, Gautham, Sakthi Kumar, Muthukumar, Tamilselvan, Panneerselvam, ஆலய அர்ச்சகர்கள் சீனிவாசன், பக்தகோடி பெருமக்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். எதிர்நீச்சல் செய்திகளுக்காக செல்வமுடன் ராமச்சந்திரன்.